கொஞ்சம் பைக்கை முன்னாடி போய் விட்டு அது ப்ரோ முன்னாடி போவோம் ப்ரோ. மக்களே, நாங்கள் இப்போ கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே இந்த இது காட்டுங்களேன். கீழே பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருந்துச்சு. ஸோ நான் அது என்னன்னு கேட்டேன். இது பார்த்தீங்கன்னா சிப்பி பிடிக்கிற தொழிலுன்னு சொல்கிறாங்க. சிப்பி பிடிக்கிறதுக்கு இந்த இதை வச்சு தான் நாங்கள் பிடிப்போம்னு சொல்கிறாங்க. இந்த இருக்குல்ல, இந்த இப்போ இந்த தொழில் இல்லாதனால வெயிலில் கடந்து இப்படி துருப்பிடிச்சு போய் இருக்குது. ஸோ இந்த அண்ணா கிட்ட நம்ம கேட்டுடலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி பிடிப்பீங்க சிப்பி? இதில் என்ன பண்ணுவீங்க?
தட்டுல போடுவோம்.
இது வந்து ஃபஸ்ட்டு மீன் கட்டுவோம். மீன் இறை, அது வந்து நாங்கள் இறை சொல்லுவோம். அது இறை கட்டுவோம் அதில்.
ஆ சரி, இதில் இறை கட்டிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தண்ணிக்கு இப்படியே போட்டுருவோம். இப்படியே வீசிடுவோம்.
ஓ சரி, ஓ சரி, வீசி ஆ ஆ ஆமாம்.
வீசிடுவோம். வீசிட்டு முன்னாடி அந்த கயிறு வாங்குவோம்.
ஆ எவ்வளோ நேரம் கழிச்சு வாங்குவீங்க?
வாங்கினப்புறம் 10 நிமிஷம் தான்.
10 நிமிஷத்தில் வாங்கிடுவீங்க. ஆ சரி.
10 நிமிஷத்தில் வாங்கிடுவோம்.
அவ்வளோ தட்டையும் இலக்கிட்டு தான் வாங்குவோம்.
அவ்வளோத்தையும் இலக்கிடுவோம். இலக்கிட்டு 10 அவ்வளோத்தையும்
ஓ சரி சரி, அவ்வளோ தட்டையும் போட்டுருவீங்க அப்படிதானே?
அவ்வளோ தட்டையும் போட்டு
போட்டுருவோம்.
சரி, ஓகே ஓகே.
இலக்கிட்டு
ஆ
அப்படியே இதை பிடிச்சி வாங்கிட்டே இருப்போம். ஒன்று ஒன்றா வரும். இதை பிடிச்சி
ஓ, ஒன்று ஒன்றா மொத்தமாக இதுலேயே ஜாயின், இந்த கயிறுலேயே எல்லாம் வந்துடும்
ஆமாம், எல்லாம் வரும்,
எல்லாம் ஒன்று
வரிசையா.
எல்லாம் வரும்.
ஒன்றா
ஆமாம், மொத்தமாக
ஆ சரி சரி சரி.
ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி
ஒன்று ஒன்றா வரும். அதில் வர்றது வரும், எல்லா இதுவுமே வரும்.
ஆ
ஐயா நீங்க சொல்லுங்க, தொடருங்க.
ஸ்கூல்லேயும் முடிச்சுட்டு
அது எல்லாமே வரும். சுப்பி, சங்கு எல்லாமே சொல்லுவாங்க.
ஸோ சிப்பி சங்குன்னு எல்லாமே வந்து இந்த இதுக்குள்ளே வந்துரும்னு சொல்கிறாங்க.
வந்துடுவாங்க. எடுத்து தட்டி போட்டு மறுபடியும் இறைய கட்டி மறுபடியும் இறக்கும்.
மறுபடியும் நாங்கள் மறுபடியும் இறக்குவோம்.
ஆ
இறெல்லாம் கட்ட மாட்டோம்.
தட்டி வாங்கி
அதே இறை இருக்கும்.
ஓ அப்படியா?
அது வந்து இறை வந்து காலி ஆகின போது தான் மறுபடியும் இதில்
ஆ
ஓ, இப்ப
கட்டுவோம். இதில் தான் கட்டுவோம்.
ஓ சரி சரி.
இதுக்கு என்ன மீன் நிறைய போடுவீங்க?
எல்லா மீனுமே, என்ன சாலை,
சாலை போடுவீங்களா?
எல்லாம் பல இறை கலசல் இறை
எல்லா மீனுமே.
ஸோ இதுக்கு இறை பார்த்தீங்கன்னா இந்த சால மீன் எல்லா மீனையுமே வந்துட்டு எந்த மீனாலுமே நம்ம போட்டாலுமே எனக்கு சிப்பி வந்துட்டு படும்னு சொல்கிறாங்க.
கோலா கீழே கரப்பலா கீழி கீழி
சிப்பிலாம் வந்துட்டு ரேட் அதிகமாக இங்கே போகுமா இல்லை?
ஆமாம், 120 ரூபா கிலோ.
120 ரூபா கிலோ.
100,
120 ரூபா. எத்தனை கிலோ வரை பிடிப்பீங்க நீங்கள்?
இப்ப இது மொத்தமா ஒரு நேரம் கொண்டு போனீங்கன்னா நீங்க அந்த இடத்துல எவ்வளவு வரை பிடிப்பீங்க?
மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை கிலோ பிடிப்பீங்க?
அது 100 கிலோ, 150 கிலோ, 200 கிலோ.
அடிக்கிற பொறுத்து
பாடு வர்ற நேரம் வரும், பாடு இல்லாத நேரம்
எத்தனை பாடு வாங்குவீங்க?
அது கணக்கு
அது கணக்கு தெரியாது.
கணக்கே இல்லை. ஏன்னா 10 நிமிஷத்துக்கு ஒரு போட்டு போட்டு இழுக்கிறதுனால
போட்டு போட்டு இருக்கிறதுனால
ஓ சரி சரி.
5 மணி வரை 5 மணி வரை.
கணக்கு.
காலைல 5 மணிக்கு போனால் சாயந்தரம் 5 மணி.
ஒரு 10 பாடு 15 பாடு வரும், கூட வரும்,
அது 50 பாடு வரும்.
50 பாடு மேலே வரும்.
50 பாடு வரும். ஓ, இந்த தொழில் போனா ரெஸ்டே இருக்காது.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இந்த சுப்பி வலை போனாங்க அப்படின்னா ரெஸ்டே இருக்காது.
அவன்லாம் மோசமான ஆள்.
காலைல 5 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 5 மணி வரைக்குமே போட்டு போட்டு 5-10 நிமிஷம் நேரம் போட்டு போட்டு வாங்கிட்டு இருப்பேன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 நேரம் 50 பாடு போட்டுருவோம்னு சொல்கிறாங்க.
அதுதான் வாங்குவோம்.
போட்டுட்டு இந்த வீஞ்சில தான் இழுப்பாங்களா?
ஸோ போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீஞ்சில் தான் வந்துட்டு இழுப்பேன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கள் ஊரில் நான் அப்பா கூட வலைக்கு போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, வலை வந்து நம்ம வீஞ்சில் தான் வாங்கியிருப்போம். ஸோ அதே மாதிரி இவங்களும் இந்த வீஞ்சில் வந்துட்டு இந்த கயிறை வந்துட்டு வாங்குவேன்னு சொல்கிறாங்க.
வீஞ்சில இந்த ரோட்டை போட்டு. பிரதர் உங்க நேம்? வாங்க, அவங்களோட பேர், அவங்களோட பேர் கேளு.
மறுவாட்டி வீடியோ எடுக்கணும்.
உங்களோட பேர்
அண்ணா உங்களோட பேர் என்ன?
ராபிட்.
ராபிட் புன்னக்காயல் அப்படிதானே? சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே ஓகே. இது இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா சொல்லுங்க.
இல்ல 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 பிரதர், நீங்களே சொல்லுங்க பிரதர். இல்ல இல்ல, சும்மா ஐயோ நம்ம செய்யறதை நீங்க சொல்லுங்க பிரதர். ஆனா இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நேற்று கடலுக்கு போனோம்.
சரி,
நேற்று போனோம், கடலுக்கு போனோம். கடும் காத்தாகி போச்சு, கடும் கடும் முறுக்காகி போச்சு.
ஓகே
கடைக்கு தான் திருவெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
கஷ்டமான தொழில் எதுவுமே கிடையாது அண்ணாச்சி.
சரி,
நமக்கு நேற்று விடியற்காலம் 4 மணிக்கு வந்திருக்கிறேன்.
ம்,
நேற்று 4 மணி, இன்னைக்கு மணி எத்தனை மணி?
ஆ,
12 மணி.
ஆமா,
இது வரைக்கும் இந்த தொழிலுக்குள்ள கைத்துல தெளிவெடுத்திருக்கேன். தெளிவெடுத்து முடியும் சம்மாட்டியார் 1 மணிக்கு சத்தம் கட்டிடுவாரு.
ஐயோ, ஓகே, ஆ, மறுபடியும் கடல் போகணும்.
சாப்பிட்டு சாப்பிடாம என்ன செய்யணும்? போய்கிட்டே இருக்கணும் கடலுக்கு. ஆமா, இதான் மனிதனுடைய வாழ்க்கை வந்து கடல்ல உள்ள தொழில் தான் சரியான கஷ்டம்.
சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு, ஆ, சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்க்குறீல்ல, நேற்று நீங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சீங்க?
ரைட்டா?
முந்த நாள் எவ்வளோ மீன் பிடிச்சீங்க?
நேற்று பிடிச்ச மீன் வந்து 55,000த்துக்கு வித்தோம். ரைட், 9 பேர்.
சரி, எத்தனை பேர் கடல் போகிறீங்க? 9 பேர்.
வட்டம் கழிப்பீங்களா?
ஆ ஆ
வட்டம் கழிச்சுவீங்களா? இதுக்கு வட்டம் கழிக்கணும், மீன் தாளுக்கு காசு கொடுக்கணும், எல்லா அழிவு செலவு, எல்லா டீசல் செலவு, இறை செலவு, எல்லா செலவும் போய் சம்மாட்டியார் ஒரு 1500 ரூபா தரணும்.
ஆ ஆ ஆ, ஆளுகளுக்கு. ஓகே.
அதாவது 2 நாள் வேலை.
இதுக்கு டீசல் உங்களுக்கு எவ்வளோ ஓடும்?
டீசல் கிட்டத்தட்ட ஒரு 45 லிட்டர் ஓடும்.
45 லிட்டர் ஓடுது. சரி, கிட்டத்தட்ட 5000 ரூபா டீசலுக்கு.
5000 டீசலு, இறக்கி ஒரு 5000 சரி.
இறக்கி ஒரு 3000 5000. ஓகே,
வட்டம் வந்து 50க்கு 5000.
சரி, வட்டம்.
நீங்க எவ்வளோ அமௌண்ட்டு?
ஆமாம், கிட்டத்தட்ட கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15,000 கழிச்சு 40 ரூபா நிற்கிது.
40 ரூபாய் பேர்வாதி சம்மாட்டிக்கு.
சம்மாதிக்கு பாதி 20,000 போயிட்டு மிச்சம் 20,000 ரூபா இருக்குது.
மீதியும் கழிக்க 9 பேருக்கு பங்கு வைங்க.
9 பேர் பங்கு வச்சா ஆளுக்கு 2000 ரூபா, 1500 2000 ரூபா ஆகுது.
அப்போ ஒரு கொத்தனாரு கரெக்டா 10 மணிக்கு கரண்ட் பிடிக்கான்.
ஆ, கண்டிப்பா
அவன் சம்பளம் கரெக்டா 5 மணிக்கு கரண்ட் கீழே வச்சுறான்.
கண்டிப்பா.
அவனுக்கு சம்பளம் எவ்வளோ?
அவங்களுக்கு சம்பளம் இப்போ 1000 ரூபா வந்துருமே.
அப்ப யார் 2 நாளா கைத்த கையில வச்சிருக்கேன், எனக்கு சம்பளம் எவ்வளவு தரணும்?
ஆமா,
இன்னும் யாருமே தூங்கையில பாருங்க, எங்களை மாதிரி கூடியாளுங்க இருக்கிறாங்க, யாருமே தூங்கையில.
உங்களுக்கு சரி,
இன்னும் 12 மணி தான் உடல் சடைவுக்கு தண்ணி அடிக்கணும்.
தண்ணி அடிக்கணும். சரி,
இவ்வளவு ஆலிசல வச்சுதான் அந்த மீனை இவ்வளவு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
சரி, இவ்வளவு கஷ்டமா சரி, இவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, நம்ம இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு எதுக்காவது போவோமா?
அரசால எந்த தன்மையும் கிடையாது. நீங்க எனக்கு ஒரு வேலை தாங்க, நாங்க வாரோம்.
ஐயோ.
இந்த மாடு மேய்ச்சா கூட சம்பளம் விட்டு கிடைக்கும்.
சரி சரி சரி. அப்ப இந்த மாதிரியா விஷயம் இருக்கும்போது ஏன் நம்ம மீனை வந்துக்கிட்டு ரேட்டு கூட்டி விற்க கூடாது?
என்ன மீன அதாவது விவசாய வானத்தை பார்க்க பூமி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு இருக்க ரேட்டு நாளைக்கு குறையும்.
நம்ம பிடிக்கிற மீன். ஆமா. சரி.
நாளைக்கு அதான் ஆட்டோமேட்டிக்கான ஒரு ரேட்டு விவசாயி சம்பாதிச்சிருவான்.
ஆமா.
மீனவனுக்கு மீன் அதிகப்பட்டா எடுக்க ஆட்க வராது. அது புன்னக்காயல் கிடைக்கிறதுல பயங்கரமான ரேட்டு இருக்கு.
ஓகே. சரி சரி. இந்த இப்ப இந்த தூண்டிலாம் இதுல மாட்டி கொழி வச்சிருக்கீங்கல்ல?
சம்மாடியாருக்கு வந்து 20,000 ரூபாய் கிடைக்கலையா, அவருக்கு அழிவு செலவு அதுல 10,000 போயிரும்.
ஆமா. 10,000 போயிருது.
ஏன்னா சௌரியம் போல கைத்த விட்டு விட்டு கழிப்பேன்.
சரி.
புரியுதா?
ஆ, பிடிச்சிரு புடிஞ்சிச்சு. அப்போ ஒரு கடலுக்கு போயிட்டு இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 100 தூண்டி கொண்டு போனீங்கன்னா 50 தூண்டி வெட்டி விட்டு மறு தூண்டி போடணும்.
மருந்து விட்டு போடணும்.
மறு 50 தூண்டி போடணும்.
அப்ப கடையில நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
இதான் அதோடைய கலப்பம்.
பிரதர், அந்த அந்த தூண்டி கொஞ்சம் எடுத்து லைட்டா அப்படி காட்டுங்களேன். ஆ, இப்போ இந்த தூண்டி இந்த மாதிரி குத்தி வச்சிருக்கீங்கல்ல, இதை நீங்க எப்ப இறையெல்லாம் எப்ப மாட்டுவீங்க? இறைய மாட்டிட்டு என்ன செய்வீங்க? எந்த மாதிரி போடுவீங்க?
வேற குட்டி இலக்கத்துல மணி 6 மணிக்கு இலக்கம் கடையில.
சாயந்தரம் 6 மணிக்கு.
ஆமா, இறங்கிட்டு கயிறு அந்த கயிறு உள்ளுக்கு வர மணி 12 ஒன்னாயிரும்.
சரி. 12 1 நைட்டு நைட்டு.
ஒன்னாயிரும் நைட்டு ஒன்னாயிரும்.
ஆ
12 ஒன்னாயிரும்.
சரி.
ஆனா இது வரைக்கும் யாரும் தூங்கையிலே.
தூங்கையில. நீங்க ஒரு வாரத்துக்கு எத்தனை கடல் போறீங்க? காத்து கடல்லாம் எப்படி இருக்குது இந்த சீசன்ல?
காத்து ஓடக்கூடிய காத்து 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 வரைக்கும்.
சரி, ஓகே. அண்ணே ஒரே நிமிஷம்.